வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஹைதராபாத் பக்கத்தில் இருக்கிற கோல்கொண்டா கோட்டை. இந்த கோட்டைக்கும் இந்த கோட்டையை சுற்றியுள்ள ஊருக்கும் நிறையா சிறப்புகள் உண்டு. அதில் நான் கேள்விப்பட்டதில் உலகத்திலேயே முத முதலையாக வந்து வைரம் வந்து இங்கே தான் கண்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த நகரம் கிபி 1300வது வருஷத்துலேருந்து 1500வது வருஷத்து வரைக்கும் காகத்திய ராஜ்யத்தோட தலைநகரமாக இருந்திருக்குது. ஆனால் இந்த கோட்டை வந்து ருத்ரமாதேவிங்கிறவங்க வந்து கட்டினதாக சொல்கிறாங்க. 61 வருஷம் இந்த கோட்டை கட்டினதுக்கு ஆயிருக்குதுங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட்டெல்லாம் இல்லாதப்பவே இந்த மாதிரி காரை சாந்து இது மாதிரி வச்சு கருங்கல்லையே முழுக்க முழுக்க இந்த கோட்டையெல்லாம் கட்டியிருக்காங்க. இது வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் உள்ளே போகணும். நம்மளுக்கெல்லாம் ஒரு 25 ரூபா டிக்கெட்டு, ஃபாரினர்ஸுக்குன்னா ஒரு 300 ரூபா டிக்கெட்டு. நம்ம எதாவது ஃபோட்டோகிராஃபி எல்லாம் பண்ணணும்னா அதுக்கு ஒரு 25 ரூபா டிக்கெட் எடுத்துக்கலாம், ஃப்ரீ கிடையாது. டிக்கெட் எடுத்து என்ட்ரன்ஸ் இதாங்க. உள்ளே நுழையிறது ஒரு வழி, எக்ஸிட்னு ஒரு வழின்னு பிரித்து வச்சுட்டாங்க. கோட்டைக்கு 2-3 பக்கம் வாயில் இருந்தாலும் நம்ம தொல்லியல் துறை வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சைட்லேருந்து மட்டும் போகிற மாதிரி மட்டும் நம்மளுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. வெளியிலேருந்து பார்த்தாலும் உள்ளே நுழைஞ்சாலும் 120 அடி ஹைட்டில் இருக்கிற கம்பீரமான கோட்டைகள் பயங்கரமான டெக்னாலஜியோடு கட்டியிருக்காங்க. அப்போ அந்த டெக்னாலஜி எப்படி கட்டினாங்கன்னு இப்போ யோசிக்க தோணுது. இதெல்லாம் ஓரளவுக்கு மராமத்து பண்ணியிருக்கிறாங்க. சில இதை விட பல இடங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே சிதிலமடைஞ்சு போச்சு, அதுக்கே இப்படி இருக்குது. இதெல்லாம் ரெகுலராக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன எப்படி இருந்திருக்குன்னு யூகிக்கவே முடியாது. செமையாக இருந்திருக்கும். மொத்தம் இந்த காம்பவுண்டு டு காம்பவுண்டு பார்த்திங்கன்னா 11 கிலோமீட்டர் சுற்றளவுங்க இந்த மலை. இது வந்து ஒரு கிரைனைட் மலை, அதுக்கு மேலே தான் கட்டியிருக்காங்க. போக போக எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் மேலே இந்த உச்சி வரைக்கும் போய் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்போவே அந்த கோட்டையில் பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டு வித்து 3 மாடியோட கோட்டை இருக்குது. அது மராமத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே யாரையும் அனுமதிக்கலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முகப்பு. இந்த கோட்டை வந்து முகலாயர்களோட ஆக்கிரமிப்புலேருந்து தப்பிக்கிறதுக்காகவே இந்த கோட்டை வந்து கட்டியிருக்காங்க. இது ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பீரங்கியெல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி முகப்புலேயே இருந்து பார்த்தீங்களா, கோட்டையோட ரைட் சைடில் தான் ஒரு நம்ம முகப்பில் ஒரு பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க.
ரைட் சைடு கோட்டைக்குள்ளே வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பூங்கா ஒட்டி இந்த மாதிரி அண்டர் கிரவுண்டில் கட்டடம் பார்த்திங்கன்னா பயங்கரமான நீளத்தோட ஒரு 150 அடி நீளத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கோட்டையெல்லாம் இருக்குது. அங்கே தான் அநேகமாக போர் வீரர்கள்லாம் தங்குற இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது கைடெல்லாம் அங்கே இருக்காங்க, சும்மா அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். நம்மளாக யூகிச்சுக்கிட்ட வேண்டியது தான், இது இருந்திருக்கலாம் அது இருந்திருக்கலான்னு. பட்டு நம்மளுக்கே புரியும் போய் பார்த்தோம்னாலே. இது பார்த்திங்கன்னா முகப்புலேயே இருக்கிற தண்ணீர் வசதி உள்ள இடம். இங்கே குளிச்சுக்கிற வசதியெல்லாம் இருந்திருக்குது. இந்த கோட்டை ஸ்டார்டிங்கில் காக்கத்திய வம்சத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த இடம். ரெண்டாவது வந்து வாரங்கால் அரசு வந்து கைப்பற்றுறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாமிய பாமினி சுல்தான் வம்சத்தால் கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. அதையும் வந்து முகலாய அவுரங்கசீப்புக்கு வந்து கைப்பற்றிட்டார். அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி செட்டப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் குண்டு போட்டு சில இடம் தவிர்த்ததுக்கப்புறம்தான் இது சிதிலமடைய ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் சுல்தான் ராஜ்யம் வீழ்த்திட்டு குதுப் ஹாஜிகளோட புகலிடமாக இருந்திருக்குது. இது வந்து 62 வருஷம் இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்களாமா. அப்புறம் சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்குது இந்த கோட்டை மட்டும். அதனோட மதில் சுவர் ஏறத்தாழ 11 கிலோமீட்டர் வரும், நடக்கவே முடியாது.
ஸ்டேஜ் பாணியில் சொல்ல போனால் இதுதான் ஸ்டேஜ்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தர்பாரெல்லாம் நடந்த இடமா இருக்கணும், கலை நிகழ்ச்சிகள் நடந்த இடமா இருக்கலாம். பயங்கரமான ஸ்டேஜு, 3000 4000 பேர் உட்கார்ற மாதிரியான இட அமைப்பு அங்கே இருக்குது. இப்போ இந்த கோட்டையோட சென்ட்ரலில் இருக்கிறோன்னு வைங்களேன். நான் அடுத்தது இடது பக்கமாக போனோம்னா அந்த பூங்காவுக்கு அப்புறம் இடது பக்கமாக தனியாக கோட்டை ஆரம்பிக்குது. அதனோட மேப்பெல்லாம் இருக்குது. இந்த இடத்துக்கெல்லாம் உள்ளே நுழையும் போதே, அதாவது ஒரு 10-11 மணி இவ்வளோ வெளிச்சம் இருக்கும்போதே இந்த நிலைமைனா, நைட்லேயெல்லாம் அந்த காலத்தில் எப்படி லைட்டிங் செட்டப் போட்டு வச்சுருந்துருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க, அதெல்லாம் கற்பனையே செய்ய முடியாது.
மேலே பார்க்கவே கொடூரமாக இருக்குது. டப்புன்னு தலையில இலையில விழுந்துடாத.
எங்கே பார்த்தாலும் பயங்கரமான இருட்டு. அந்த சின்ன தொலை தெரியுது பாருங்க, அதுக்குள்ளே தலைவிட்டால் ஒரு ரூமே இருக்குது. அதெல்லாம் தான் அநேகமாக ஜெயிலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் கொஞ்சம்
இந்த ஏரியாவில் உள்ளே நுழையும் போதே கோட்டையெல்லாம் பயங்கர பெருசாக இருக்குது. சின்ன சின்ன ஜன்னல் மாதிரி இருந்தாலும் உள்ளே எட்டி பார்த்தா அவ்வளோ பெரிய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே ஒரே புறா எச்சங்கள் கழிவுகள் எல்லாம் இருக்கிறனால ஒரே ஸ்மெல்லுங்க, இருளண்டி கிடக்கும், ஒரே பயமாக இருக்கும்.
வளைச்சி வளைச்சி கட்டியிருக்காங்க.
லைட் செட்டிங்கெல்லாம் வச்சுருக்காங்க, ஆனால் பகல் நேரங்கிறனால போடலன்னு நினைக்கிறேன். 5 மணிக்கு மேலே தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இடது பக்கம் ஒரு பிரம்மாண்ட கோட்டைக்கு அப்புறம் ஒரு அழகான இடம். இந்த இடத்துல என்ன மீட்டிங் பார்க் இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல ஒரு தனி நகரமே இருக்குது. தண்ணீர் தேவைக்கான கிணறெல்லாம் கூட இருக்குது. மேல் மாடியெல்லாம் சிதிலம் அடைஞ்சு போச்சு. இது மாதிரி கோட்டை நிறையா இருக்குது. தனியாக போனால் அவசரப்பட்டு போனோம்னா காணாமல் போயிடுவோம், அந்தளவுக்கு இருக்குது. ஒரு சில இடத்துல மறித்து வச்சுருந்தாங்க, பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் எட்டி பார்த்தாலும் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. ஒரு வேளை ஏதாவது கல் மண்ணெல்லாம் மேலே உளுந்துருன்னு கூட அதை பிளாக் பண்ணி வச்சுருக்கலாம். பாருங்க, எட்டி பார்த்தோம்னாலே அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கும் இருக்குது, மாடியும் இருக்குது.
வரீங்களா
ஏறத்தாழ எந்த இடத்துல தொட்டாலும் 3 மாடி அமைப்புலேயே இருக்குது.
சார்? அப்படியே இருங்க, வந்துடுறேன். ஒரு கிரவுண்டு.
கோட்டைக்கு மேலே ஏறுறதுக்கான படிக்கட்டுகள் கட்டி வச்சுருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த இடமெல்லாம் வந்து ஃப்ளாட்டான இடத்துலேருந்து ஆரம்பம். இப்போ இருந்து வந்து அந்த மலைக்கு ஏறுற மாதிரி பாதை ஸ்டார்ட் ஆகுது.
என்னோட வந்த மாம்ஸ் எல்லாம் அங்கே டயர்டாகி உட்காந்துட்டாங்க. நான் மட்டும்தான் முடிஞ்ச வரைக்கும் மேலே ஏறி பார்த்துடலான்ட்டு இருக்கிறேன். முடியுமான்னு தெரியல. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேலே ஏறி உங்களுக்காக வீடியோவை காட்டுறேன்.
ஹலோ, அதே இடத்துல இருங்க. ஒரு 15 நிமிஷம் வந்துடுறேன்.
இந்த கோட்டையை ஒரு 4 ஸ்டேஜாக பிரித்தோம்னா இது ரெண்டாவது ஸ்டேஜோட ஹைட்டில் இருக்கிறோம். இங்கேருந்து பார்த்தாலே ஹைதராபாத் பாதி தெரியுது.
ఇంకా మనం తొందరగా రావాల్సింది కదా. మీరు వచ్చిన టైం కరెక్ట్ 8 బయలుదేరిపోయింది. అక్కడ టిఫిన్ గిఫిన్ కాకుండా.
இப்போ கோட்டையோட ஹைட்டில் தேர்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து செகந்திராபாத்தை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். இப்போ தான் தெரியுது எதுக்கு இந்த கோட்டை இங்கே கட்டுறாங்கன்னு. ஏன்னா அந்த கோட்டை உச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 100 கிலோமீட்டர் கவர் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். அதனால தான் அந்த கோட்டை இந்த இடத்துல கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறதாங்க டாப் பாயிண்ட். அதில் ஏறி பார்த்துடலாம். இப்போயே 1 hour ஆயிடுச்சு. தண்ணீர் வசதிக்காக கிணறு மாதிரி வெட்டி வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் ஆறமரம் மெதுவாக வர வேண்டிய இடத்துல டைம் இல்லாதனால ஃபாஸ்ட்டாக வரங்காட்டி மூச்சு வாங்குது. இந்த கோட்டையை ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம், அவ்வளோ இடம் இருக்குது. ஆனால் அதையே ஒரு 1 ஹவரில் ஃபாஸ்ட்டாக ஏறி வந்திருக்கிறேன்.
ஒரு வழியாக டாப்புக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல அங்கேருந்து கீழேருந்து பார்த்தப்போ ஒரு மசூதி மாதிரி தெரிஞ்சுது. பட்டு மேலே வந்துச்சோன்னா இந்து கோயில் ஒன்று இருக்குங்க. அநேகமாக அது ருத்ரமாதேவியாக வழிபடுற மாதிரி இருக்கலாம், இல்லாட்டி அம்மன் சிலையாகவும் இருக்கலாம். நம்மளுக்கு சரியான என்ன சாமின்னு போடல. பட்டு ஒரு பெண் தெய்வம் அங்கே இருக்கிறாங்க, காளி மாதேவியாட்டிருக்குது. அந்த பக்கம் அந்த மசூதி மாதிரி கோட்டை தெரிஞ்சிருக்குதுங்க. அவ்வளோதாங்க இதனோட டாப் எண்டு. அந்த பக்கம் வந்து எந்த பாதையும் இல்லை, எதுவும் இல்லை. இதுதான் உச்சி. உச்சியோட ஃபினிஷிங் முடிஞ்சது.
கோட்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆங்கிள்லேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் எல்லாமே வித்தியாசமாக தெரியும்.
அப்படியே நம்ம பொறுமையாக லெஃப்ட் சைடு படி வழியாக இறங்கலாம்.
பயங்கரமாக இருக்குது.
ரைட் சைடில் ஏறி வந்துட்டேன், இன்னும் லெஃப்ட் சைடு வழியாக இறங்கலாம். டோட்டல் கோட்டையோட வியூ பாருங்கள். மேலே டாப் எண்டுலேருந்து பார்க்குறதுக்கு பக்கமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட கோட்டை வந்து 6 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்குங்க சுற்றளவு.
இதெல்லாம் இடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. தெரியல,
இப்படி 3 கிலோமீட்டர், அப்படி 3 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர்னு.
பாதுகாப்பு பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த ஹில்ஸ் ஒரு பாறை தான், அதுக்கு மேலேயும் அப்படியே ட்ரை பண்ணி கட்டியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம செஞ்சி கோட்டை, இன்னும் 2-3 கோட்டை தமிழ்நாட்டில் இருக்கிறதையெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக கூடி சீக்கிரம் போய் போஸ்ட் பண்ணிடுறேன். நல்லா பீரங்கி பாயிண்ட்டு. இங்கேருந்து பீரங்கி எல்லாம் பாருங்கள், செம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இங்கேருந்து குண்டு போட்டால் நம்ம கோட்டை தானே உடையும், அதுதான் தெரிய மாட்டேங்குது. இது ரெண்டாவது நம்ம ஆளு வச்சு கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஏதாவது வாட்டர் சோர்ஸ்க்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், சும்மா வாட்டர் சோர்ஸ்க்காக தான். ஏறத்தாழ ஒரு முழு ரவுண்டு அடிச்சுட்டு கீழே இறங்கியாச்சு. கரெக்டாக 1 மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம கூட வந்தவங்களாம் அதான் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் பீஸ் போயிட்டாங்க. நான் ஒருத்தன் மட்டும் நான் மேலே போயிட்டு வந்தேன். வாட்டர் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கலாம். சரி, அவ்வளோதாங்க. என்ட்ரன்ஸ்.
ஆனால் இவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் எப்படி?
கோட்டையில் இந்த மாதிரி இடத்துல நுழையும் போது அரண்மனை பார்ட் 5 பார்த்த மாதிரியே இருக்குது. சுந்தர்சி இங்கே வந்தாருன்னா கிராஃபிக்ஸ் எல்லாமே படத்தை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கோட்டையை முழுசாக சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோட்டையை முழுசாக சுற்றி பார்த்தாச்சு. இனி அடுத்தது நம்ம தமிழ்நாட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இங்கே கோட்டையிலேருந்து அவுட் சைட்லேயே லெஃப்ட் சைடில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஆப்போசிட்லேயே. நாங்கள் வந்து செகந்திராபாத்து போய் தமிழ்நாட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகிற மாதிரி கிளம்பியிருக்கிறோம். இங்கேருந்து சார்மினாருக்கு பஸ் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து ஹைதராபாத்தில் என்னென்ன இடம் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.